3 மணி நேரம் ஒரு இடத்துல அவரால் சும்மா உட்கார முடியும். நான் உட்கார்ந்தா நான் பார்த்து ஷாக் ஆயிட்டேன். ஒரு ஜன்னலை பார்த்துட்டு இப்படி சும்மா இப்படி உட்காந்துருப்பார். போனை கூட சீட்ட மாட்டார், ஒரு வார்த்தை பேச மாட்டார். யாரால முடியும்? ஒரு துறவியால முடியும்.
தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா, ஏதாவது பேசுப்பா. டேய் தம்பி, எல்லாம் பேசுப்பா. டேய் டேய். இப்ப பாத்தியா, அரெஸ்ட் பண்ணி வேன்ல ஏத்தும் போது பெரிய மனுஷங்க சிரிக்கிற மாதிரி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறான். இப்ப என்ன பண்றது?
36 இல்ல, 31, 36 எல்லாமே தலைவர் தான்.
50 வருஷத்துக்கு எங்க ஆள் தான். இன்னொரு 50 வருஷத்துக்கு எங்க ஆள் தான்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, இப்ப நம்ம வந்து முதல்வர் பதவிக்கெல்லாம் நம்ம எப்போ கட்சி ஆரம்பிச்சோம் அப்போ ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம். தளபதி வந்து பிரதமர் ஆக்குவோம் கண்டிப்பா. முதல்வர் வந்து தாண்டி வந்துட்டோம், பிரதமர் ஆக்கிடுவோம்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI SI sir. ஏய் மச்சான், உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா.
உனக்கு ஒரு வேலை கொடுத்தா பின்னாடி தார் ஊசி வச்சு குத்திக்கிட்டே இருக்கணுமாடா?
ராமையா சார், தம்பிக்கு வளர்ப்பு பத்தாது.
கரெக்ட் கரெக்ட். டேய் இங்கடா, டேய் உன் வயசு என்ன, இவங்க வயசு என்ன? சேர்க்கை சேர ஒரு நியாயம் வேணாமாடா? டேய் உன் பொண்டாட்டி எல்லாம் உன்னை எப்படா மதிக்கிறா?
போ சொல்லு, போ சொல்லு, போ சொல்லு.
கைய ஒடிச்சு போடுவேன்டா, கைய ஒடிச்சு போடுவேன். என்ன வணக்கத்திலே நக்கலா?
தளபதி வேண்டாம், ஜனநாயகன் படத்துக்கே போயிட்டு வந்துட்டேன். தளபதி வேண்டாம் நானு.
அம்பேத்கர் அவர்கள் வந்து நம்ம கொள்கை தலைவரா வந்து வச்சிருக்கோம். இந்த தலைவர்களை முக்கியமான தலைவர்களா வச்சிருக்கோம். இந்த நீங்க கூட கட் அவுட்ல வந்து சட்ட புத்தகத்தை விஜய் அவர்கள் கையில கொடுக்குற மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமா.
திருநெல்வேலியில் நடந்த ஆணவ படுகொலை குறித்து விஜய் அவர்களை வந்து எங்கேயுமே பதிவு செய்யல, இரங்கல் தெரிவிக்கல, கண்டனம் தெரிவிக்கல. எதற்காக?
கண்டிப்பா பதிவு தெரிவிச்சிருக்காங்க. சஸ்பென்ஸ்.
எங்க தலைவர் கட்சி ஆரம்பிச்சப்ப என்ன கேட்டீங்க? விஜய்க்கெல்லாம் அரசியல் தெரியுமா? அவருக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க. உண்மைதான், அரசியல் அவருக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு ஊழல் பண்ண தெரியும், பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை நம்ப வச்சு ஏமாத்த தெரியும். அது மட்டுமல்ல, சொந்த குடும்பத்தை காப்பாத்த அவருக்கு தெரியாது. அரசியல் எங்க தலைவருக்கு சத்தியமா தெரியாது, தெரிய வேண்டிய அவசியமும் இல்ல.
கிழவி சின்ன பிள்ளையிலே சொல்லியிருக்கா, ஒத்தடி பாயில வந்தாலும் பயப்படக்கூடாதா, இது ஓடுற பாம்பு மிதிக்கிற வயசு. ஆஹா, அவனேதான். என்னது இது? நம்ம நடந்தா அவனும் நடக்கிறான், நம்ம சிரிச்சா அவனும் சிரிக்கிறான். இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
அதாவது நான் வந்து சென்னையில் நான் வந்து சென்னையில் தான் இருந்தேன். திடீரென்று நான் vijay என்று முதல் மாநாடுல மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் ரெண்டாவது மாநாடுல மாட்டிக்கிச்சு என்கிட்ட. அதனால் இப்போ மிஸ் ஆகாது. இப்போ நான் பார்க்க போறேன். இப்போ இன்னும் சற்று நேரத்தில் நடிகர் vijay வருவார். அத்தனை மக்களும் அவரை பார்த்து கொண்டிருக்கும். அவர் பேசும் பொழுது அத்தனை ரசிகர்களும் கை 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 தட்டலும், கை ரசிகர்களும் அத்தனை ரசிகர்களும் அவர் கை கோத்துவார்கள். இதனவே விரும்புகிறேன்.
தற்குறி தானா, தற்குறி தானா, தளபதியா தற்குறி தானா? நானு ஏய் என்னடா தற்குறிங்கிறானே? டேய் தளபதிரா, எங்க தளபதிரா இந்த வருஷம் வருவான்டா, நம்ம தளபதி வருவான். என்ன வா, நம்ம தளபதினா வார கூட்டத்தை பாத்தீங்களா இல்லையா? பாருங்க அண்ணா, ஒரு 8 கோடி வந்துருப்போம். நம்ம தளபதி தளபதி பூரா பாரு அண்ணா தளபதி. தளபதி.
மக்கள் தொகை எவ்வளோண்ணா?